எலியா சாறிபாத்து ஊருக்கு வர்றாரு. சாறிபாத்து ஊருக்கு வரும்போது எலியாவுக்கு என்ன இருந்தது? பசி இருந்தது. எலியாவுக்கு சாப்பாடு வேணும். ஆண்டவர் அனுப்புறாரு, ஆண்டவர் அனுப்புறாரு, நீ போ அந்த சாறிபாத்து ஊருக்குன்னு அனுப்புறாரு. போனப்ப அங்க சாறிபாத்து ஊர்ல ஒரு விதவை இருக்கிறாங்க. பஞ்ச காலம், மாவு இல்லை, எண்ணெய் இல்லை. கொஞ்சம் மாவு இருந்தது, கொஞ்சம் எண்ணெய் இருந்தது. இதை கொஞ்சம் விறக பொறுக்கி அதை அடை சுட்டு தானும் பிள்ளையும் சாப்பிட்டு விட்டு சாக வேண்டும். அதான் அவங்களுடைய எண்ணம். ஆண்டவர் சிலரை போஷிக்கிற தேவன், போஷிக்கிற தேவன். அவர் என்ன செய்கிறார்? அற்புதமாய் போஷிக்கும்படி, எலியாவை கொண்டு போஷிக்கும்படி தேவன் சாறிபாத்து ஊருக்கு எலியாவை அனுப்புகிறார். இங்கதான் அந்த பஞ்சம் தீர்றது வரையும் சாறிபாத்து விதவை மேல் வீட்டிலே அவனுக்கு ஒரு ரூமை கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தாங்க. எப்பவும் சாப்பாடு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சில வேளை சிலர் அனுப்புறதை கவனிங்க. பஞ்ச காலத்தில் எலியா இருக்கிறது வரையும் அவருடைய பானையில மாவு குறையும் இல்லை, துருத்தியில எண்ணெய் குறையவும் இல்லை. அவ்வளவு ஆசீர்வாதம். ஒரு வடை சுட்டு சாகிறதுக்கு இருந்த போது எலியா போய் சொல்றாரு, நீ என்ன அப்படி சொல்ற, முதல்ல அடைய சுட்டு எனக்கு கொண்டு வான்னாரு. நீங்க கொடுப்பீங்களா? இல்லை நீங்க கொடுப்பீங்களா? என்ன பீட்டர் கொடுப்பீங்களா? யாராவது கொடுப்பாங்களா? ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? நமக்கு போக தான் மற்றவங்களுக்கு. ரைட் தானே? நம்ம வீட்டில் பிரச்சனை, நம்ம வீட்டில் வேற ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளைகள் பசியோடு இருக்கிறோம், கொஞ்சமாக இருக்கிறது, இதை எப்படி நான் கொடுக்கிறது, இதை எப்படி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனா அந்த மகள் பாருங்கள், ஒரு தேவனுடைய மனுஷன் சொன்ன போது அதற்கு கீழ்ப்படிந்தால் முதலாவது எனக்கு அடை கொண்டு வா. ஒண்ணுமே பேசல, நீ கொண்டு வா, உன் துருத்தியிலையும் உன் பானையிலையும் மாவு எண்ணெயும் குறைவே குறையாதுன்னு சொல்றார். அந்த வார்த்தையை நம்பினான். அதான் எலியாவின் தேவன். இப்ப பாருங்க, அவனுடைய குழந்தை இறந்து போயிடுச்சு, நோய்வாய்ப்பட்டு வியாதிப்பட்டு இறந்து போச்சு. ஊழியக்காரன் இருந்த இடம், ஊழியக்காரனை போஷித்த இடம், அந்த வீட்டில் தான் பிரச்சனையே. நல்லா புரிஞ்சுங்க, சில வேளை இயேசு இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குங்க. புரிஞ்சுட்டீங்களா? இயேசு இருக்கிற இடத்துலலாம் பிரச்சனை தான்.
இயேசு கானா ஒரு கல்யாண வீட்டில் இருந்தார். அங்கே என்ன நடந்தது? அங்கே என்ன நடந்தது? ரசம் இல்லாம போயிடுச்சு. இயேசு படகுல இருந்தார். அங்கே என்ன நடந்தது? கொந்தளிப்பு இருந்தது. இயேசு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் பிரச்சனை தான். ஆனா பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. அதுதான் இயேசு. என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனைக்கு ஒரு முடிவுண்டு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறவர் ஆண்டவர். இன்றைக்கு உங்கள் நடுவே அவர் வந்திருக்கிறார். சகல பிரச்சனையும் மாற்றுகிற தேவன் வல்லமையுடையவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பிரச்சனைக்கு நம்ம வேற யார்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்டவரோடு சொன்னா போறோம். ஆனா இந்த மகள் ஓடி வந்தார். எலியாவே, என் குழந்தை செத்து போச்சு, நீ ஏன் இங்க வந்தீரு? நான் அன்னைக்கே செத்து போயிருப்பேனே, நீங்க ஏன் இதை செய்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். எலியாவுக்கு ஒரே வேதனை. இந்த குழந்தையை கொண்டு வந்தாரு. மேல் வீட்டில் கொண்டு வந்து குழந்தைய முன்ன நிறுத்தியாச்சு. நல்லா நினைச்சு பாருங்க. அவள் சொல்லிட்டு போயிட்டா. ஆனா எலியா அந்த குழந்தையை உயிரோடு எழுப்பி, உயிரோடு எழுப்பி தன் தாயாரிடத்தில் அர்ப்பணித்தாள். மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் இயேசு 3 பேரை உயிரோடு எழுப்பினார்.